திருக்குறள் அறத்துப்பால் அதிகாரம் முப்பத்தி ஏழு அவா அறுத்தல். அற்றவர் என்பார் அவா அற்றார் மற்றையார் அற்றாக அற்றது இலர். குறள் முன்னூற்றி அறுபத்தி அஞ்சு. பொருள்: பற்றற்றவர் என்று கூறப்படுவோர் அவா அற்றவரே. அவா அறாத மற்றவர் அவ்வளவாக பற்று அற்றவர் அல்லர். இந்த திருக்குறள் திருக்குறள் அறத்துப்பால் அதிகாரம் முப்பத்தி ஏழு அவா அறுத்தல். அற்றவர் என்பார் அவா அற்றார் மற்றையார் அற்றாக அற்றது இலர். குறள் முன்னூற்றி அறுபத்தி அஞ்சு. பொருள்: பற்றற்றவர் என்று கூறப்படுவோர் அவா அற்றவரே. அவா அறாத மற்றவர் அவ்வளவாக பற்று அற்றவர் அல்லர். இந்த திருக்குறள்.